மதுரை மேலூர் மக்களை எந்தளவுக்கு ஏமாற்றி ஒரு முட்டாளாக்கி இருக்கிறார்கிறது நேற்றை சம்பவத்திலே தெரியுது ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து இந்த டங்ஸ்டன் சம்பந்தமான இந்த கடித போக்குவரத்துகள்லாம் ஆரம்பிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு தான் இது மிகவும் வேகம் எடுக்குது அங்கே போய் மக்கள் வந்து அங்கே போய் சர்வே பண்ணுறாங்க டங்ஸ்டனில் சர்வே பண்ணி இங்கே வந்து டங்ஸ்டன் ஒரு சுரங்கம் வருன்றது சொல்கிறாங்க அது சர்வே பண்ணி சர்வே கொடுத்து இவங்க தான் கொடுக்குறாங்க இவங்க கொடுத்த பிறகு அங்கிருந்து ஒரு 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 லெட்டரில் கூட ஒரு முறை கூட இவங்க வந்து இங்கே வந்து இந்த பகுதியில் டங்ஸ்டன் வந்து வரக்கூடாதுன்னு எந்த இடத்துலையுமே திமுக கட்சி சொல்லவே இல்லை இந்த தமிழ்நாடு அரசாங்கம் திமுக தமிழ்நாடு அரசாங்கம் எந்த இடத்துலையும் கூட சொல்லலை அப்படி எந்த இடத்துலையுமே சொல்லாமல் அவங்க அப்புறம் அந்தக்கான ப்ராசஸ் எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஏலத்துக்கெல்லாம் கொண்டு வந்த பிறகு ஏன்னா நமக்கு மினரல்ஸ் எல்லா பகுதியிலும் வேணும் எல்லா நாடு முழுவதும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் அப்போ அந்த மினரல் எடுக்கும் பொழுது அப்போ அந்த ஏலத்துக்கு வரும் பொழுது அந்த மக்கள் வந்து இந்த பகுதி வந்து கோயில்கள் இருக்கிறது இந்த பகுதிகளில் வந்து புராதன சின்னங்கள் இருக்கிறது இந்த பகுதியில் மக்கள் வந்து அவங்க வந்து எங்களுடைய கவனத்தை கொண்டு வர்றாங்க உடனடியாக நாங்கள் அதை சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டிஜி அவர்களுக்கு எடுத்து சொல்லி அதை வந்து நம்ம மொத்தமாகவே நிறுத்தி இருக்கிறது எங்களுடைய மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய முயற்சி எங்களுடைய பேராசிரியர் திரு சீனிவாசன் அவர்களுடைய முயற்சி போல் அங்கே இருக்கிற எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர்கள் தொடர்ந்து அவர்கள் எல்லாம் எடுத்த முயற்சினால்தான் டங்ஸ்டன் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வேன் ஆனால் நேற்றைக்கு போய் அங்கே ஒரு ஒரு பெரிய ட்ராமாவை பண்ணிட்டு வந்திருக்கிறார் எதுக்காக இந்த ட்ராமா நீங்களே தான் கொடுத்தீங்க நீங்களே கொடுத்துட்டு ஒரு தீர்மானத்தை போடுறீங்க நீங்களே அது வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லா ஒப்புதலும் கொடுத்த பிறகு அப்புறம் வந்து அங்கே போயிட்டு இப்ப நடத்தக்கூடாது இப்போ நான் நிறுத்திட்டேன்னு போய் நேற்று ஒரு ட்ராமாவை போட்டு வந்தது இது வந்து அந்த மக்களை வந்து அவரை மன்னிக்க மாட்டார்கள் இதில் திமுக அதை நிறுத்தினதில் திமுக அந்த இடத்துல டங்ஸ்டன் ஏலம் அது நிரந்தரமாக நிறுத்தப்பட்டிருக்கிறதுக்கு திமுகவுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை இது மொத்தமான கிரெடிட் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சாரும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் ப்ரொஃபசர் சீனிவாசன் அவர்களும் அங்க இருக்கிற எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் அவர்கள் மொத்த முயற்சினாலு இங்க பாருங்க பரந்தூர் நீங்க இது கூட எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது புரியுதுங்களா இரண்டாவது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்குறோம் நான் இங்கே சொன்ன வந்தது ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த இடத்துல கூட இதை நாங்கள் வந்து நடத்தக்கூடாதுன்ட்டு நீங்கள் நடத்துங்க நடத்த வேண்டான்ட்டு எந்த இடத்துலையும் சொல்லலை அதுதான் டங்ஸ்டன் நான் சொன்னது டங்ஸ்டன் விஷயம் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த இடத்துல கூட இதை நடத்தாதீங்கன்னு சொல்லலை அதனால் அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க நன்றி